இப்போ தற்கொலை பண்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தற்கொலை எண்ணம் அவங்களுக்கு வருதுங்கிறதுனாலே முதல்ல வெளிப்படுத்துவாங்க. ஸோ வெளிப்படுத்தும் போது யாருக்கு வெளிப்படுத்துவாங்கன்னா, பக்கத்துல நெருங்கிய நண்பர்கள், இப்ப பெற்றோர்களே இருக்காங்கன்னா அவங்க நெருக்கமா இருந்தாங்கன்னா தான் அவங்க வெளிப்படுத்துவாங்க. அப்படி நெருக்கமா இல்லை அப்படின்னா வந்து அவங்க வெளிப்படுத்த மாட்டாங்க. என்ன சொல்றீங்கன்னா, அதனால யார் நெருக்கமா இருக்காங்களோ அவங்ககிட்ட வந்து எனக்கு மனசு சரியில்லை, இது மாதிரி தற்கொலை எண்ணம் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க அப்படின்னா, அந்த யாருக்கு அவங்க சொல்றாங்களோ அவங்க உடனே வந்து ஆலோசனை, மனநல ஆலோசகர்களை அவங்க அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். ஏன்னா அதுக்கு வந்து ஹெல்ப்லைன் தனியா இருக்கு, suicide ஹெல்ப்லைன் சொல்லிட்டு கவர்மெண்ட்லயும் இருக்கு, பிரைவேட்லயும் இருக்கு, நிறைய பிரைவேட்லயும் இருக்கு. அது உடனே அந்த நம்பருக்கு தெரியப்படுத்தியாச்சுன்னா அந்த ஆலோசகர்கள் உடனே அவங்கள தொடர்பு கொண்டு அந்த எண்ணத்துல இருந்து அவங்கள மீட்டெடுப்பாங்க. இல்ல, அதாவது டிப்ரெஷன் இருக்காங்கன்னா நீங்க வீட்டுல இருக்கிறவங்க அவங்கள வந்து டிப்ரெஷன்ல இருந்து கொண்டு வர முடியாதுங்க. நான் அவங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா அது சம்பந்தமான மனநல ஆலோசனை பெற்று ஒண்ணு மனநல ஆலோசகர்கள் மூலியமா ஆலோசனை பெறணும், இல்லது டிப்ரெஷனுக்குரிய மருந்து மருந்து மாத்திரைகள் அந்த மாதிரி கொடுத்துதான் அவங்களை சரிப்படுத்த முடியும். ஸோ வீட்டில் உள்ளவங்களே அவங்களை ஆறுதல் படுத்த முடியுங்கிறது ஒரு தவறான எண்ணம். அதாவது சிலர் பார்த்தீங்கன்னா கோபக்காரங்க இருப்பாங்க, சிலர் வந்து ரொம்ப பெருமைக்காரங்களா இருப்பாங்க, சிலருக்கு வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டா பிடிக்காது. இப்போ மார்க்கு நமக்கு குறைஞ்சு போச்சுங்கிறது ஒரு விஷயம் கிடையாது. நான் மார்க்கு குறைஞ்சிருச்சு அப்படின்னா வந்து அதை இம்ப்ரூவ் பண்ணலாம், இல்லது அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கோர்ஸ் படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனசை தேத்திக்கக்கூடிய ஒரு செயல்பாடு இல்லாததுனால அவங்க உடனே வந்து பக்கத்துல என்ன சொல்லுவாங்களோ, பெற்றோர்கள் என்ன சொல்லுவாங்களோ, இதுக்கு பெற்றோர்களும் ஒரு காரணமாகறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா பெற்றோர்கள் ப்ரெஷர் பண்றாங்க. இந்த சமுதாயத்துல வந்து மற்றவங்கள பாக்குறாங்க, பக்கத்துல பாக்குறாங்க, அவங்கள பாக்குறாங்க, இவங்கள பாக்குறாங்க, ப்ரெஸ் பண்ண, நீ இப்படி பண்ணணும், எவ்வளவு மார்க் வாங்கணும், நீ இதை பண்ணணும், அதை பண்ணணும் ப்ரெஸ் பண்றாங்க. அப்போ பெற்றோர்கள் ப்ரெஸ் பண்றதுனாலதான் அவங்க என்ன பண்றாங்க, மார்க் வந்த உடனே நம்ம அப்பா அம்மா நம்மளை ஏதாவது பண்ணிடுவாங்க, அடிப்பாங்க. அப்படி அடிச்சு ஒரு குழந்தை இறந்தே போச்சுங்க. ஒரு பெற்ற ஒரு பெற்றோர் வந்து நார்த்ல ஒரு பையன் மார்க் ஏதோ ஃபெயில் ஆயிடுச்சுன்னு சொல்லி அடிச்சு கொண்டு போ இறந்துருச்சு ஒரு குழந்தை. இதுக்கு பெற்றோர்கள் மெயின் காரணம். இப்ப பெற்றோர்களுக்கு என்ன லாபம் ஆச்சு? மார்க்கும் வரல, குழந்தையும் போயிடுச்சு. இப்ப யாரை ப்ரெஷர் பண்ணுவாங்க? அந்த எண்ணம் பெற்றோர்களுக்கும் இல்லை. ஒண்ணு வந்து அவங்களுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஒண்ணு வந்து அவங்க பிடிக்காம கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலாம், இது பெற்றோர்களுடைய அழுத்தத்தினால சரி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு பண்ணியிருக்கலாம். அப்படிங்கும்போது ஒரு பிடிக்காத கணவனோட வாழும்போது அவங்களுக்கு இனிமேல நமக்கு வேற பெற்றோர்களையும் நம்ம சொல்ல தடுக்க முடியல, கல்யாணம் பண்ண இடத்துலயே நிம்மதியா இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த எண்ணத்துக்குள்ள வந்துடலாம். ரெண்டாவது, இஷ்டப்பட்டு பெற்றோர்கள் இஷ்டப்பட்டு பொண்ணு இஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி போயிடுவாங்க. போன பிறகு போன இடத்துல எப்படி இருக்கும்னு தெரியாது. கணவர் எப்படி இருப்பாங்க, அவங்க கணவர் வீட்டுல எப்படி இருப்பாங்க, அந்த சூழ்நிலை எப்படி இருக்குன்னு தெரியாது. இப்ப வந்து அந்த பொண்ணு வந்து பெற்றோர்கள்ட்ட சொல்லுது, இந்த மாதிரி அந்த வீட்டுல எனக்கு பிடிக்கல, வீட்டுக்காரர் தினமும் நைட்ல இல்ல பகல்ல யாருக்கும் தெரியாம டார்ச்சர் கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னா பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்க, அதெல்லாம் நீ சும்மா சொல்ற, கல்யாணம் பண்ணியாச்சுல நீ அங்கதான் இருக்கணும். ஏன்னா பெற்றோர்களுக்கு இங்க வச்சா இவங்களுக்கு வந்து அதை லோடுன்னு நினைக்கிறாங்க. அப்ப அனுப்பி விட பாக்குறாங்க, புரிஞ்சுக்காம. கடைசியில அந்த பொண்ணு என்ன பண்ணும், அங்கேயும் இருக்க முடியல, பெற்றோர்கிட்டையும் வர முடியல, அப்ப நம்ம தற்கொலை பண்ணிடுறதுதான் தீர்வு அப்படின்னு போயிடுறாங்க. ஏன்னா இப்ப சின்ன குழந்தைகள் பாதிக்கப்பட்டுருச்சுன்னா ஒண்ணு அந்த குழந்தைங்க வந்து ஒரு மாதிரி எப்பவும் இல்லாத மாதிரி ஒரு தனிமையில இருக்கும், யாரு கூடயும் பேசாம. ரெண்டாவது வந்து அந்த குழந்தைங்க வந்து வேற யாரு ஆஹ் ஸ்கூலுக்கு போச்சுன்னா ஸ்கூல்ல வந்து ஆசிரியர்கள் வந்து ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ற அளவுக்கு நடந்துக்கிறோம், ஒரு சேட்டைகள் பண்ணும். அதாவது நார்மலா சேட்டைகள் பண்ணாது, இந்த சூழ்நிலை வந்த உடனே இப்ப புதுசா சேட்டைகள் பண்ண ஆரம்பிக்கும் ஸ்கூல்ல போய். மூணாவது வந்து என்ன பண்ணிக்குன்னா அந்த குழந்தைகளுடைய மாற்றங்கள், அதாவது ஸ்கூலுக்கு போக மாட்டேன், எனக்கு ஸ்கூலுக்கு போட்ட பிடிக்கல ஆஹ் அப்படின்னு சொல்லி ஏதாவது அடம் பிடிக்கும், ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு அடம் பிடிக்கும். இந்த மாதிரி சில மாற்றங்கள் வந்து அதனுடைய ரொட்டீன், அதாவது தினமும் அது எப்படி இருக்குது, அந்த ரொட்டீன்ல இருந்து அது ஒரு மா மாறுபட்ட ஒரு பிஹேவியர் இருக்கும். ஆஹ் அதை கண் அதை பார்த்தாலே சரி ஏதோ குழந்தைங்களுக்கு இருக்குன்னு பெற்றோர்கள் தெரிஞ்சுக்கிறணும். சில பெற்றோர்களுக்கு அது தெரிஞ்சுக்கிறக்கூடிய வாய்ப்பு இருக்காது, ஆனா பெற்றோர்கள் தெரிஞ்சுக்கிறணும். இப்ப பேசணுங்கிறது வந்து குழந்தைகள் வந்து நேரடியா சொல்லாது, சில குழந்தைகள் சொல்லாது. ஆனா அதனுடைய மாற்றம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சா உடனே வந்து இது இது தினமும் இந்த குழந்தை இது மாதிரி இருக்குது, ஸ்கூலுக்கு போகுது, வருது, சாப்பிடுது, இப்ப விளையாடுது. ஆனா இப்ப ஸ்கூலுக்கு போக மாட்டேங்குது, ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் விளையாட மாட்டுது, நேரத்துக்கு சாப்பாடும் கான்சென்ட்ரேட் பண்ணல, நைட் தூக்கம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுன்னா உடனே அவங்க மனநல மருத்துவரை அணுகணும். என்ன மாற்றம் இருக்குது, அப்போ நாங்க அதை பேசுற முடியுமா பேசி நாங்க அதை என்ன ப்ராப்ளம்னு கண்டுபிடிச்சிருவோம். இந்த இன்டர்நெட் அடிக்ஷன் ஆகுறாங்கல்ல குழந்தைங்க, ஃபோன் அடிக்ஷன், இன்டர்நெட் அடிக்ஷன், அவங்களுக்குன்னு நாங்க தனியா ஒரு ஓபி ஒரு கிளினிக் வச்சிருக்கிறோம். ஆனா அதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு நாலு குழந்தைகள் அஞ்சு குழந்தைகள் மாசத்துக்கு அவ்வளவுதான் வராங்க. பாத்தீங்கன்னா இப்ப ஒரு மாசத்துக்கு அதான் சொல்றேனே, ஒரு ஐம்பது அறுபது பேருக்குள்ள வந்திருப்பாங்க.
அறுபது பேர் இந்த வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அறுபது பேருக்கு.
ஒரு வருஷத்துல அறுபது பேருக்கு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஃபோன் அடிக்ஷன்னா ஃபோன்ல உள்ள சோசியல் மீடியா, இப்போ வந்து ஃபேஸ்புக்கு, கேம்ஸு, இன்ஸ்டாகிராமு, இந்த மாதிரி ஃபேஸ்புக், இது மாதிரி எல்லாம் சேர்ந்து ஒரு அடிக்ஷன் ஆகுறதுன்னு சொல்லிட்டு.